Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது காரடையான் நோன்பு என்று சொல்லக்கூடிய சாவித்திரி விரதத்தினுடைய சிறப்புகள் குறித்தும், அந்த விரதத்தை எப்படி மேற்கொள்வது, எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த விரதம் மேற்கொள்வதால் என்னவித பலன் நமக்கு கிடைக்கும் என்பது குறித்து சுருக்கமாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது இந்த சாவித்திரி விரதம் என்று சொல்லக்கூடிய காரடையார் நோன்பு அப்படின்னாலே மாசி மாதம் முடியும் தருவாயில் பங்குனி மாதம் பிறக்கின்ற அந்த தருவாயில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விரதமாகும். அதாவது மாசி மாதமும் இருக்க வேண்டும், பங்குனி மாதமும் இருக்க வேண்டும். மாசி மாதத்தினுடைய விரதத்தினுடைய பூஜையை தொடங்கி பங்குனி மாதம் தொடங்கியவுடன் அந்த சரடை கட்டி கொண்டு இந்த பூஜையை முடிக்க வேண்டும். இதுதான் இந்த காரடையான் நோன்புடைய தாற்பயமாகும். அதாவது சத்தியவான் சாவித்திரி தன்னுடைய கணவனுடைய உயிரை பறித்து சென்ற யமதர்ம ராஜாவிடமிருந்து போராடி அவருடைய உயிரை மீட்டெடுத்ததன் நினைவாக இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது சாவித்திரியுடைய பதி விரதத்திற்கு ஒரு சான்றாக, ஒரு உதாரணமாக இந்த நோன்பானது ஆண்டுதோறும் மாசி மாதமும் பங்குனி மாதமும் ஒன்று கூடக்கூடிய அந்த நேரத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருவது வழக்கமாகும். இந்த விரதம் இருப்பதனுடைய தாற்பயமே நம்முடைய பெண்களினுடைய ஆரோக்கியமானது மேம்படும், வீட்டில் மகாலட்சுமியினுடைய அனுகிரகமும் காமாட்சி தேவியினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக அவர்களுக்கு கிடைக்கும். அதோடு தங்களுடைய கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், தீர்க்க சுமங்கலியாக அவர்கள் இருப்பதற்கு இந்த விரதம் முக்கியமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதேபோல் திருமணமாகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்பதற்காகவும், தான் விரும்பும் மலானனே தனக்கு கணவனாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த கௌரியை வணங்கி இந்த விரதமானது எடுத்துக்கொள்வது வழக்கம். அதேபோல் கன்னி பெண்களும் இந்த நோன்பை கட்டிக்கொள்வதால் அவர்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறும். எனவே இந்த விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு அனைத்து பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதமாகும். இந்த விரதமானது நாளைய தினம், அதாவது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை இந்த காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. மாசி மாதமானது நாளையுடன் முடிகிறது. பங்குனி மாதமானது நாளைய தினம் பிறக்கிறது. அதாவது மாத பிறப்பு என்பது நாளை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மாச பிறக்கிறது. நம்முடைய இந்த விரதமானது நாளை காலை, அதாவது கௌரி விரதம் எடுத்துக்கொள்பவர்கள், சாவித்திரி விரதம் எடுத்துக்கொள்பவர்கள், காரடையார் நோன்பு எடுத்துக்கொள்பவர்கள் நாளை அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் எழுந்து குளித்துவிட்டு ஆறு மணிக்கு, அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை இந்த விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்படியாக நாளை காலை ஆறு மணிக்கு உங்களுடைய விரதமானது துவக்கப்பட வேண்டும்.
எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அம்பாளை நினைத்து உங்களுக்கு தெரிந்த அந்த ஸ்லோகங்களை சொல்லிவிட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கலாம். அதே போல் உங்களுடைய அலுவலக வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு விட்டு வீட்டு வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு நாளை மாலை சரியாக ஐந்து முப்பது மணிக்கு உங்களுடைய நோன்பு பூஜையை துவக்க வேண்டும். நோன்பிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பூஜைகளை தொடங்கி சரியாக பங்குனி மாதம் பிறந்தவுடன் ஆறு பதினைந்து மணிக்கு பங்குனி பிறந்தவுடன் ஆறு இருபத்தைந்து மணிக்குள்ளாக அந்த நோன்பு சரடை நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த நோன்பு சரடை கட்டி கொண்டு விட்டு அதற்கு நிவேதனமாக அடை என்று சொல்லக்கூடிய அந்த பதார்த்தத்தை செய்து கௌரிக்கு நிவேதனம் செய்துவிட்டு அதை நீங்கள் முதலில் உட்கொள்ள வேண்டும். வீட்டில் உங்களுடைய கணவர் இருக்கிறார்கள் என்றால் அதன் பிறகு அவரிடமிருந்து குங்குமத்தை உங்களுடைய உச்சந்தலையில் வைத்துக்கொண்டு அவருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு அவரிடமிருந்து அக்ஷதையை நீங்கள் உங்கள் சிரசில் போட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கரடையார் நோன்பினுடைய செய்முறையாகும். அதாவது கார்காலத்தில் விளைந்த நெல்லை கொண்டு அதன் மூலம் கிடைக்கப்பெற்ற அரிசியை அடையாக தட்டி அதை சாவித்திரிக்கு நிவேதனமாக செய்வதால் இந்த நோன்பை காரடையார் நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நோன்பு ஆனது இனிப்பு பதார்த்தமாகவும் கார பதார்த்தமாகவும் இரு வடிவங்களில் பெண்கள் வீட்டில் செய்து தேவிக்கு நிவேதனம் செய்துவிட்டு அதை உண்பது வழக்கம். இந்த நோன்பை நாளைய தினம் அனைத்து பெண்களும் சிறப்பாக கடைபிடித்து வீட்டில் உள்ள சிறு பெண் குழந்தைகள் முதல் கன்னி பெண்கள் வரை அனைவரும் இந்த நோன்பை எடுத்துக்கொண்டு தவறாமல் நோன்பு சரடு அணிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். அதே போல் நெற்றி நிறைய குங்குமம் அணிந்து கொள்ள வேண்டும். உச்சந்தலையில் குங்குமம் வைப்பது என்பதே தங்களுடைய கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியமானது மேம்படுவதற்காக தான். இப்பொழுதெல்லாம் பெண்கள் குங்குமம் வைப்பதையே தவிர்த்து விடுகின்றனர். ஏன் திருமணமான பெண்கள் கூட உச்சந்தலையில் குங்குமம் வைப்பதே கிடையாது. உச்சந்தலையில் குங்குமம் அணிவதால் தங்களுடைய கணவனுடைய ஆயுள் மேம்படும். அவர்கள் திருமணத்தன்று தாலி கட்டிய பிறகு உச்சந்தலையில் குங்குமம் வைத்து பெண்களை தங்களுடைய துணையாக அன்றைய தினம் முதல் வாழ்க்கையில் வழிநடத்தி செல்கின்றனர். அந்த தாம்பத்திய உறவானது கடைசி வரை இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தங்களுடைய கணவனுடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்பதற்காகவும் உச்சந்தலையில் குங்குமம் அணிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். எனவே நாளைய தினம் இந்த கரடையார் நோன்பு என்று சொல்லக்கூடிய சாவித்திரி விரதத்தை அனைத்து பெண்களும் சிறப்பாக கடைபிடித்து எல்லாம் வல்ல காமாட்சி தேவியினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.